வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முற்றிலுமாக இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டார். அதே சமயம் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய தேமுதிக, எஸ்டிபிஐ, குறிப்பாக பாஜகவின் என்டிஏ கூட்டணியும் இதை புறக்கணித்து விட்டது. ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் நாம் தமிழர் இந்த தேர்தலை சந்திக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறது. தற்பொழுது நாம் தமிழர் வர்சஸ் திமுக என்று இருக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலின் களம் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களது மகன் போட்டியிடப் போவதாகவும் வேட்புமனு தாக்கல் நாளை மாலை செய்ய உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரட்டை இலை சின்னம் கிடைத்தாலும் சரி, ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் பலா சின்னத்தில் போட்டியிட்டது போல் இந்த முறையும் பலா சின்னத்தில் போட்டியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். ஓபிஎஸ் அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது தனது மகனுக்காக மட்டும் இதை களத்தில் இறங்கவில்லை. ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களும் ஓபிஎஸ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்காமல் போனதற்காக அல்ல, அதிமுகவின் வேட்பாளர்களாக யாரும் களத்தில் இறங்காத காரணத்தினால் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் களத்தில் இறங்கியுள்ளார். அதிமுகவின் ஓட்டு வேறு எந்த ஒரு கட்சிக்கும் விழக்கூடாது என்பதை முன்னிறுத்தி தான் இந்த இடைத்தேர்தலை சந்தித்துள்ளார். மேலும் இந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு அதிமுகவின் ஓட்டு நாம் தமிழருக்கோ அல்லது திமுகவிற்கோ போடக்கூடாது, ஈரோடு இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அவர்களது மகனுக்குத்தான் போட வேண்டும் என்று அதிமுகவின் நிர்வாகிகளே தற்பொழுது போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள், பிரச்சாரத்தையும் செய்து வருகிறார்கள் என்றே கூறலாம். ஒட்டுமொத்த அதிமுகவினர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார் என்பது இந்த இடைத்தேர்தல் மூலமாக தெரிய வரும். இந்த இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் வெற்றியடைந்தால் அதைவிட பெரிய அதிர்ஷ்டம் வேறு எதுவும் கிடையாது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் மட்டுமல்ல, அதிமுகவின் தலைமையே ஓபிஎஸ் கைகூடக்கூடிய வகையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிக்கப்பட்ட இடைத்தேர்தலை ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக தனது மகனை களத்தில் இறங்கி வெற்றியடைய வைப்பாரா? அப்படி போட்டியிட வைத்தால் ஈரோடு கிழக்கு தொகுதியின் மக்கள் ஓபிஎஸ்ஸின் மகன் ஓபி ரவீந்திரநாத்திற்கு ஆதரவுகளை கொடுப்பார்களா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக.